மா- மாண்புமிகு எம்பி பிரிட்டாஸ் இருக்கார்ல, அவர் உங்களை மாதிரி எதிர்க்க உட்காந்துக்கிட்டு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார்.
ஆமா.
ரெண்டு தான் கேள்வி, கொஞ்சம் அப்படி கொக்கி விழுந்துருச்சு.
ஆமா, தெரியும்.
கொஞ்சம் சுற்றி காலேஜ் கேர்ள்ஸ் உட்காந்துருக்காங்க, இளைஞர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இது ஒரு பதின பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு, அதை தமிழ்லேயே சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பா- பா- பிராமண குடும்பத்திலிருந்து வந்தவர், ரொம்ப ப்ராப்பர் குடும்பத்திலேருந்து வந்தவர்.
ஆ.
நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு கல்யாணம்லாம் பண்ணியிருக்கீங்களா? ப்ராப்பர் குடும்பத்திலேருந்து வர்றதுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லையே, நீங்கள் கும்பிட்ற தெய்வம் ராமனாச்சே, அதையாவது ஃபாலோ பண்ண வேணாமான்னு கேட்டார் அவர். ஒன்று நான் கும்பிட்றதில்ல, இன்னொன்று அப்படி பார்த்தா கூட நான் வந்து ராமனோட அப்பா வகையறா, இன்னும் நாற்பத்தொம்போதாயிரத்து சொச்சம் பாக்கி இருக்கு, சும்மா இருங்க.